ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஊருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள் தாங்க மழை பெஞ்சிச்சு. ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழை மரம் சாஞ்சிருச்சு. மொதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மரம் சாஞ்சி தான் அதை க்ளீன் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் போன அன்னைக்கு ஒரு மரம் சாஞ்சிருச்சு. அது கூடவே அடியில் நிறையா கன்று வந்திருக்கும். அதுலேயும் ரெண்டு மூணு இது சாஞ்சிருச்சு சேர்த்து. அது நேராக நார்த்தங்காய் மரத்தில் விழுந்து அந்த நார்த்தங்கன்று ரெண்டாக விட்டு போயிருச்சு, ஒடிஞ்சிருச்சு. அதை ஒடிஞ்சதை வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க அதை வெட்ட வேண்டாம், அது வேஸ்ட் ஆயிரும், நம்ம நூல் போட்டு நல்லா டைட்டாக சுற்றி வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர அந்த இன்னொரு கம் அந்த இன்னொரு கிளையோடு வந்துட்டு இந்த ஒடிஞ்ச கிளை வந்து ஒட்டிக்கும்னு சொல்லி நல்லா டைட்டாக வந்துட்டு நூல் போட்டு கட்டிட்டு மேலே செல்லோட்டை போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மரம் ஒரு ஆறு ஏழு மரத்துக்கு போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு நல்லா கொத்தி விட்டு க்ளீன் பண்ணதுனால குப்பைமேனி கீரை, அப்புறம் வந்துட்டு சாரணத்தி கீரை, மணத்தக்காளி, இது எல்லாமே நிறையா வந்துருந்துச்சு. அது எல்லாமே நான் பறித்து வச்சுருக்கேன். அதுவும் வீடியோவில் வரும் பாருங்கள். நல்லா சூப்பரான கீரை, நல்லா துளுத்து தலை தலைன்னு வந்துருந்துச்சி. நான் பார்த்துட்டு விடுவேனா, எல்லாத்தையுமே பறிச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்த்தங்கன்று, கொய்யா, அப்புறம் வந்துட்டு மாங்கன்று, தென்னம்பிள்ளை, கருவேப்பிள்ளை, லெமனு எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா துளுத்து நல்லா வந்திருக்கு. இந்த தென்னை வாழை மரம் மட்டும் சாஞ்சிருச்சுங்க. நல்லா தார் வந்துட்டு நல்லா பெரிய தாராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய தாருன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சீப்பாவது இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ஏலக்கி ஏலரிசின்னு சொல்லி சொன்னாங்க மாமனார். ஏலரிசியா பூவம்பழமான்னு தெரியல எனக்கு. இது வந்துட்டு நல்லா காயாக தான் இருக்குது. அதுலேயே சென்டரில் ஒரு பழம் பழுத்து அது அணில என்னவோ கடிச்சிருக்கு. சின்ன வாழைப்பூ இருந்துச்சு அதில். சரின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு வேறு ஊருக்கு போகணுமே அப்படின்ட்டு மாமா எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு வெட்டி எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு அந்த வாழைக்காய் வந்துட்டு. பாருங்க, வெட்டி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த குருத்து விட்டுருக்கு பாருங்கள். வாழை மரத்தில் வந்து எல்லாமே நமக்கு யூஸ் ஆகும். வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழை இலை, அந்த வாழைப்பட்டை நாருக்கு யூஸ் ஆகும். வாழை இலையில சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே எல்லாமே யூஸ் பண்ணுறது இந்த வாழை மரம் மட்டும்தான். புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. போச்சு, விழுந்துருச்சு ரெண்டு மரமும். சரி அதை ஏன் விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்டு எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய பெரிய தண்டாக இருந்துச்சு. நல்லா பிஞ்சாகவும் இருந்தது தண்டு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஊருக்கெல்லாம் போயிட்டோன்னாக்கா நம்ம டவுனில் இருக்கிறதெல்லாம் மறந்துடணும். அங்கே இருக்க மாதிரி தான் வந்துட்டு நம்ம பழகிக்கணும். அதுதான் எங்களுக்கும் பிடிக்கும். அதனால அவங்க போயிட்டு கூச்சப்படாமல் எல்லாத்தையுமே வெட்டி நல்லா க்ளீனாக எடுத்து எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு வாழைத்தண்டு இருந்து அதை எல்லா வாழைத்தண்டையுமே வெட்டி அங்கே பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. நாங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம். தண்டெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. பாதி இது ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு, பாதி இது பொரியல் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பதினாறாம் தேதியும் பதினேழாம் தேதியும் பேஞ்ச மழையில் விழுந்த வாழை மரம்.
இப்போ அந்த வாழை மரத்தில் நுனியில் அந்த இலை இருக்கும் பாருங்கள், நிறையா நல்லா கிழியாத இலையாக எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இது வந்துட்டு தெராக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது நல்லா தரையோட தரையாக இருக்கும். அந்த கீரை வந்துட்டு நல்லா கசப்பாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா. கொஞ்சம் மணத்தக்காளி கீரை, அது கூடவே வந்துட்டு குப்பைமேனி கீரையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. குப்பைமேனி கீரையும் பறித்து வச்சுருக்கேன். கூடவே அந்த இலையிலேயே பறித்து நம்ம வச்சாச்சு. நல்லா இலை வந்துட்டு எவ்வளோ நுனி இலை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுல எல்லாம் நல்லா சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. இதில் உள்ள சத்துக்கள்லாம் நமக்கு நிறையா கிடைக்கும். அப்புறம் இங்கே வந்துட்டு கோவாக்கீரை, சுண்ணாம்பு கீரை, சாரணித்தி கீரை இது எல்லாமே பறித்து இது ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். எல்லாமே நம்ம தோட்டத்திலே விளைஞ்சது. இந்த கீரையெல்லாம் சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கீரையெல்லாம் கிடைக்கும்போது நான்லாம் கூச்சப்பட மாட்டேன், நான் பாட்டுக்கு பறிச்சிடுவேன். யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன அப்படின்ட்டு கிராமத்தில் என்ன இந்த கீரையெல்லாம் பறிக்கிறீங்க, இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் எதுக்குன்னு கிராமத்திலே கேட்குறாங்க. எப்படின்னு தெரியல. நம்ம இங்கே கொஞ்சம் டவுனில் இருக்க நம்மளுக்கு கூட எல்லா கீரையும் தெரியுது. கிராமத்தில் உள்ளவங்களுக்கு என்ன கீரைன்னே தெரிய மாட்டேங்குது. கூடவே பிரண்டை குழம்புன்னு சொன்னாங்க, பிரண்டை குழம்பு அது எப்படிங்க செய்கிறதுன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் என்னத்த சொல்கிறதுன்னே தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதெல்லாம் நிறையா தெரிஞ்சு வச்சுட்டு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா தான் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சாஞ்சிருந்ததா அப்படியே இருக்கேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கும் வீடியோவாக எடுத்து காட்டலாமேன்னு தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. காலையில் ஏழரை மணி எட்டு மணி இருக்குங்க நாங்கள் தோட்டத்துக்குள்ளே போகும்போது. முடிச்சு கிடிச்சிட்டு எல்லாம் வரும்போது கரெக்டாக மணி பத்தரை மணி இருக்கும். அவ்வளோ நேரம் இருந்து எல்லா வேலையும் செஞ்சோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.